தாராபலன். இந்த தாராபலன் வரிசையில் உங்களுக்கு நல்லது நடக்கணும், நன்மையே பயக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சாதகத்தாரையை பயன்படுத்தலாம். சாதகம்னா உங்களுக்கு ஏற்றார் போல், அதாவது பாசிட்டிவாக நடக்கக்கூடியது. அப்போ உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு செயல்கள் நடக்க, குறிப்பாக ரணம், ருணம், ரோகம் போன்ற விஷயங்கள்லாம் தீரணும்னா நீங்கள் வந்து சாதகத்தாரையை பயன்படுத்தலாம். அதாவது நோய் நொடி பிணி பிணி வைக்கிறீங்க, கடன் பிரச்சனை தீரணும், எதிரி பிரச்சனை தீரணும், இது போன்ற அமைப்புகளை செய்வதற்கு நீங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள்லாம் உங்கள் நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம், இதெல்லாம் வந்து சாதகத்தாரை எனப்படும். உதாரணமாக நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தால் 6வது நட்சத்திரமான திருவாதிரை, இந்த நட்சத்திரத்தை வந்து உங்களுக்கு வந்து சாதகத்தாரை.